முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்து அதிகாரியினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். பெலவத்தை பத்திரமுல்லையில் உள்ள அவரது வீட்டில் வச்சு நேற்று இரவு அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களனி பகுதியில் காணி ஒன்று தொடர்பாக போலி ஆவணங்களை தயாரித்து பணம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
யாழ் இந்திய தூதரகத்திற்கு அருகில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர். யாழ்ப்பாணம் மருதடி ஒழுங்கையில் உள்ள வீடொன்றில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்றைய தினம் யாழ் மருதடி வீதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு அருகாமையில் உள்ள வீடொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் யாழ் பெருமாள் ஆலயத்தில் கணக்காளராக பணிபுரிந்து வரும் சூழலில் கடந்த மூன்று மாத காலமாக தனிமையில் வசித்து வந்துள்ளார். நாற்பத்தி ஒரு வயதான இரு பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு இன்றைய தினம் காலை சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தலையில் கட்விட்டவர்களை துரத்திய அதிபர். வித்தியாசமான சிகை அலங்காரங்களுடன் பாடசாலைக்கு வந்த மாணவர்களை சிகை அலங்காரங்களை சீர் செய்து வருமாறு அதிபர் திருப்பி அனுப்பியுள்ளார். யாழ் நகருக்கு அண்மையில் உள்ள பிரபல பாடசாலையில் இன்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி நடைபெற இருக்கின்ற கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் இதுவரை காலமும் கல்வி விடுமுறையில் நின்று பாடசாலைக்கு இன்றைய தினம் பரீட்சை அனுமதி பெற விதவிதமான சிகை அலங்கரிப்புடன் சென்றுள்ளனர். அதில் சில மாணவர்கள் தமது பெற்றோருடன் அனுமதி அட்டைகளை பெற சென்றுள்ளனர். அவ்வாறு வித்தியாசமான சிகை அலங்கரிப்புடன் பாடசாலைக்கு வந்த மாணவர்களை சிகை அலங்கரிப்பை சீர் செய்து வருமாறு பாடசாலை அதிபர் திருப்பி அனுப்பியுள்ளார். உடனேயே பாடசாலைக்கு அருகில் உள்ள சிகை அலங்கரிப்பு நிலையங்களுக்கு சென்ற மாணவர்கள் சிகை அலங்கரிப்பை சீர் செய்து பாடசாலை திரும்பினர். மாணவர்கள் தமக்குரிய ஒழுக்க விழுமியங்களுடன் நடக்க வேண்டும் எனவும் பாடசாலை காலம் முடியடையும் வரை பாடசாலைக்கான ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என மாணவர்களை எச்சரித்ததுடன் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் கண்காணிப்புடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். பாடசாலை மாணவர்களின் சிகை அலங்கரிப்பு தொடர்பில் சிகை அலங்கரிப்பு நிலையங்கள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் இது தொடர்பில் சிகை அலங்கரிப்பாளர்கள் சங்கம் தமது அங்கத்தவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கடந்த காலங்களில் கோரி வந்தமை குறிப்பிடத்தக்கது. மித்தனிய முக்கொலை, துப்பாக்கிதாரி கைது. மித்தனிய பகுதியில் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இரவு மித்தனிய போலீஸ் பிரிவின் கடைவத்த சந்திக்கு அருகில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை, மகன் மற்றும் மகள் கொல்லப்பட்டனர். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாதோரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற முப்பத்தி ஒன்பது வயதான கஜா என்ற அருண விதான கவகே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவர் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. அத்துடன் இந்த துப்பாக்கி சூட்டில் அவரது ஆறு வயது மகள் மற்றும் ஒன்பது வயது மகன் ஆகியோரும் படுகாயமடைந்து தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று கைது செய்யப்பட்ட சந்தேக நபருடன் இந்த குற்ற செயல் தொடர்பாக இதுவரை எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மெத்தனிய போலீசார் மற்றும் தங்காலை குற்றவியல் பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் இராணுவத்திலிருந்து தப்பியோடி பின்னர் சட்டப்பூர்வமாக வெளியேறிய இரண்டு முன்னாள் ராணுவ உறுப்பினர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐந்து புள்ளி இரண்டு கிலோ குஷ் போதைப் பொருளுடன் தாய்லாந்து பிரஜை கைது. குஷ் போதைப் பொருள் தொகையுடன் நாட்டிற்குள் நுழைய முற்பட்ட வெளிநாட்டு விமான பயணியொருவர் இன்றைய தினம் அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் வருகை முனையத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் முப்பத்தி நான்கு வயதுடைய தாய்லாந்து நாட்டவர் எனவும் தாய்லாந்தின் பேங்காக் நகரிலிருந்து கட்டுநாயக்கவுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் கொண்டு வந்த பயண பொதியில் உணவுப் பொட்டலங்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐந்து கிலோகிராம் மற்றும் இருநூறு கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விமான நிலையத்தில் சிக்கிய சட்டவிரோத பால்மா. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான உடலை பொலிவூட்ட பயன்படுத்தப்படும் விட்டமின்கள் அடங்கிய நூற்று எழுபத்து ஒன்பது டின் பால்மாவுடன் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் காலை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குழுவினால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களில் ஒருவர் நீர்கொழும்பை சேர்ந்தவர் என்றும் மற்றையவர் கொழும்பு கொட்டாஞ்சேனியை சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இன்றைய தினம் காலை மலேசியாவில் இருந்து வந்த விமானத்தில் இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். மனித நுகர்வுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேசிய ஊடகங்கள் அதிகார சபையின் அனுமதி இல்லாமல் இந்த பால்மா தொகை நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் சந்தேக நபர்கள் இருவரையும் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. தாயின் மரணத்துக்கு மத்தியிலும் சாதித்து காட்டிய மாணவன். தாய் இறந்த துக்கத்தையும் தாண்டி மனம் தளராத சாதனை படைத்துள்ள மாணவர் தொடர்பான நிகழ்ச்சி சம்பவம் ஒன்று குருநாகல் பகுதியில் பதிவாகியுள்ளது.
குருநாகல் மலியதேவ கல்லூரியில் வணிக பிரிவில் உயர்தரம் பயின்று வரும் நிபுண மனோத்திய கொடிக்கார என்ற மாணவரே இந்த சாதனையை படைத்துள்ளார். நிபுண பாடசாலை இல்ல விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்றிருந்த நிலையில் அவரது அன்பு தாயார் நாற்பத்தி இரண்டு வயதான பத்மினி மானல் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலமானார். அவருடைய மறைவு நிபுணவுக்கு தாங்க முடியாத துக்கமாகவும் சவாலான தருணமாகவும் மாறியது. நிபுணவுக்கு அது மிகவும் வேதனையாக இருந்தது. ஏனென்றால் அவனுடைய ஒரே உறவினர் தாய் மாத்திரமே. அந்த சவாலான நேரத்தில் அவரிடம் எஞ்சியிருந்தது துணிச்சலான மன உறுதி மட்டுமே. அவர் படித்த பாடசாலை அவரை தனியாக விடாமல் அவருக்கு தட்டி கொடுத்து வலிமை சேர்த்தது. தனது தாயாரின் இறுதிச் சடங்கு ஏற்பாடுகள் அனைத்தும் பாடசாலையால் ஒழுங்கமைக்கப்பட்டமை அந்த நேரத்தில் நிபுணவுக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. குருநாகல் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் சுமார் ஆறு நாட்களாக வைக்கப்பட்டிருந்த நிபுணவின் தாயாரின் உடல் கடந்த மூன்றாம் தேதி குருநாகல் மாநகர சபைக்கு சொந்தமான இறுதிச் சடங்கு மண்டபத்தில் வைக்கப்பட்டு குருநாகல் மலியதேவ கல்லூரியின் முயற்சியில் இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டன. நிபுணு தனது தாயாருடன் யத்தம்பலாவு பகுதியில் வசித்து வந்தாலும் தனது தாயாரின் உடலை வீட்டுக்கு எடுத்து செல்ல அவரால் முடியவில்லை. அந்த நேரத்தில் அவர் கல்லூரியின் ராஜசிங்க இல்லத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விளையாட்டு தலைவராக இருந்தார். ஒவ்வொரு வருடமும் உயரம் தாண்டுதல் போட்டியில் சாதனை படைத்து வரும் நிபுணம் இந்த வருட விளையாட்டு போட்டிகளிலும் சாதனை படைக்க தயாராகி வந்தார். இதற்காக நிபுணவை ஊக்குவித்த அவரது தாயார் தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அவருக்கு உறுதுணையாக இருந்தார். பாடசாலையில் இதுவரை நிலைநாட்டப்பட்ட சாதனையை தனது மகன் முறியடிப்பதை பார்ப்பதே அவருடைய ஒரே நம்பிக்கையாக இருந்தது. இந்நிலையில் அவரது தாயார் உயிரிழந்த நிலையில் அவரது உடல் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருந்தது. மறுநாள் நிபுணர் அந்த போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருந்ததால் கல்லூரியில் படிக்கும் ஒரு சகோதரனின் தாயாரின் தலையீட்டின் மூலம் வைத்தியசாலை ஊழியர்களின் உதவியுடன் அவரது தாயாரின் உடலை குருநாகல் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து அவரின் தாயின் நம்பிக்கையை நிறைவேற்ற அனைத்தையும் தாங்கிக் கொண்ட நிபுணர் உயரம் தாண்டுதல் போட்டியில் கல்லூரிக்காக புதிய சாதனை படைத்து இருபத்தி எட்டாம் திகதி வெற்றியீட்டினார். ஆனால் அவரது வெற்றியை காண அவரது தாயார் உயிருடன் இல்லை என்பது அனைவருக்கும் தாங்க முடியாத தருணமாக இருந்தது. தனது தாயாரின் இறுதிச் சடங்குக்கு பிறகு ஊடகங்களிடம் கருத்துரைத்த நிபுணர், என் அம்மா இறந்து பிரேத அறையில் இருந்தபோது நான் இந்த சூழ்நிலையை எதிர்கொண்டேன். இந்த மாதிரியான சூழ்நிலை யாருக்கும் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. என்னை போல வலிமையாக இருந்து வாழ்க்கையை வெல்லுங்கள் என்று நான் எல்லோரிடமும் சொல்கின்றேன். சொல்ல முடியாத விடயங்கள் நிறைய இருந்தாலும் அம்மாவின் ஆசையை நிறைவேற்றுவதே என் ஆழ்மனதில் இருந்தது. நான் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இந்த வெற்றியை பெற்றேன். பதினோரு வருடங்களாக இருந்து வந்த இந்த உயரம் தாண்டுதல் சாதனையை தற்போது முறியடித்துள்ளேன். நான் பாடசாலையில் படைத்த முந்தைய சாதனை ஒன்று புள்ளி எட்டு ஒன்று மீட்டர். இந்த முறை நான் ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது மீட்டர் தூரம் தாண்டி சாதனை படைத்தேன். எதிர்காலத்தில் அனைத்து இலங்கை சாதனைகளையும் முறியடித்து வெற்றி பெறுவதே எனது எதிர்பார்ப்பாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.